எப்படிதான் அந்த பிள்ளைகளெல்லாம் லவ் பண்ணுது அப்பா. சீ, என்ன கஷ்டமா இருக்கு. இத்தனைக்கு நம்ம அந்த பயலை பார்த்தது கூட இல்லை. எப்படியோ எனக்கு இந்த கல்யாணம் நின்னா போதும். ஓடி போய் என்னன்னு கேட்டுட்டு வருவோம். நம்ம பேரை சொல்லி என்னத்தையும் பண்ணி தொலைஞ்சு அது வேற ஊர்ல கெட்ட பேர் ஆயிரும். என்னன்னு பார்த்துட்டு ஓடி வந்துருவோம். எப்படி இதுக்கு மேலே ஏறலாம்? இந்த காலை இங்கே வச்சு மேலே இருக்க கொடியை பிடிச்சி எட்டி சாடினோம்னா ஏறிடலாம். கடவுளே, கீழே உழாத மாதிரி என்ன எப்படியாவது அந்த பக்கம் கொண்டு ஏத்தி விட்டுரு. ராசமல, ஏனுங்க ஒரு நிமிஷம் இங்க வாரும். எம்மாடி அம்மா, உட்காந்துருவோம். ராசமல, நான் போன் வந்திருக்கு இங்க. நான் வாரேன், நான் வாரேன், நான் ஹாலுக்கு நான் வாரேன். ஹாலுக்கா? ஏ அம்மா, நீ அங்க போடுற சவுண்டா இங்க வர கேக்கு. ஐயோ, நீ வேற இடைக்க இடைக்க சத்தம் போட்டு என்ன வயித்துல புளிய கரைக்கேம்மா. ஐயோ, பார்த்துட்டான்னா கொன்னு குழிய தோண்டி அன்னைக்கே புதைச்சி மாலையை போட்டு விட்டுருவாவோ. எப்படி நான் போறதுக்கு? அவன் நான் வரலேன்னா அவன் மண்டையை போட்டுருவேன்னு என்ன மிரட்டுகா. இந்த ரெண்டுக்கும் நடுவில் நான் என்ன பண்ண போறேன்? சரி, எப்படியாவது ஏறி சாடி போயிட்டு ஓடி வந்துருவோம். நான் என் மாப்பிள்ளைகிட்ட, இந்த ஒரு நிமிஷம். நான் ஒரு நிமிஷம், அவிய பேசுவாவளான்னு கேட்கேன். அவியல்கிட்ட கொஞ்சம் சொன்னேன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஆ, சரி. ஏங்க, இனிசிட்டா பார்த்து இந்த சாப்பாடுக்கு ஆளு கேட்கன்னு சொன்னோம்ல, அவர் போன் பேசுறாரு, கொஞ்சம் என்னன்னு கேளுங்களா.
ஏடி, நான் அவரை கூப்பிடு என்ன சொன்னேன்? நீ எதுக்கிட்டி இப்போ அவர் இனிசிட்டா பார்த்துன்னு எவமனே தெரியாதவன்ட்டு போய் சாப்பாடு கொடு. நீ பேசு, நீ என்ன, நீ பேசு.
பேசு ஓய். அவர் சொல்லுக சாப்பாடெல்லாம் இந்தந்த ரேட்டுக்குள்ள இப்படி பேசுவாரு. சரின்னா சரின்னு சொல்லி, இல்லைன்னா போன வையும்.
ஏ, நீ பேசிட்டு வை, நீ பேசு, நான் வேலையா இருக்கேன், நீ பேசு.
இவருக்கு இதே ஒரு சோழியா போச்சு. ஹலோ அண்ணாச்சி, அவர் வேற வேலையா இருக்காரு பார்த்துக்கோங்க. 3 லட்ச ரூபாயில முடிச்சிருவேலா சாப்பாடு? ஆமா, காலத்துக்கு மத்தியானத்துக்கு. ரிசப்ஷன் அவிய பார்த்து பார்த்துப்பாவோ. அடுத்த நாள் எங்களுக்கு சோறு போடணும் வீட்டுக்கு. எல்லா ஒரு மக்கள், சொந்தக்கார மக்கள்லாம் இருப்பாவி இல்ல, அது எல்லாருக்கும் சேர்த்து போட்டு அடுத்த நாளைக்கு காலத்துக்கு மத்தியானத்துக்கு 3 லட்ச ரூபாயில முடிச்சிடலாமா? ஆ.
ஏ அம்மா, 3 லட்சம் ரூபாவா? இது எவன்கிட்ட பேசிட்டு இருக்கா? இங்கிலீஷுக்கார சோறா போட போறா 3 லட்சம் ரூபா கொடுக்கறதுக்கு?
ஆமாண்ணே, காலிஃப்ளவர் பொரிச்சு வேணும், கண்டிப்பா வேணும். சிக்கன் போட மாட்டோம், நான்வெஜ் போட மாட்டோம்ல, வெஜ் தான் போடுவோம். காலிஃப்ளவர் பொரிக்க அதுதான் சிக்கன் மாதிரி இருக்கும். சரி அண்ணே, சரி சரி. அடுத்த நாளுக்குள்ளது என்னன்னு நாங்க வீட்ல உள்ள ஆளுகள்ட்ட கேட்டுட்டு சொல்லுதே. சரி அண்ணே, போன வைக்கட்டுமா? நான் என் மாப்பிள்ளைட்ட என்னன்னு பேசிட்டு விலையெல்லாம் பேசிட்டு உங்களுக்கு போன போடுதே. சரி அண்ணே, வைக்க என்ன? நீர் அவர்கிட்ட பேசுனா தானே என்ன ஏதுன்னு தெரியும். எனக்கு அந்த சோத்து கணக்கு வழக்கு தெரியும். ஆ?
நான் அவர் வேண்டான்னு சொல்லியிருக்கேன், நீ அவரு தான் வேணும்னு சொல்லுக. நல்லாவா இருக்குது இது? என்னத்துக்கு 3 லட்சம் ரூபா 2 நாள் சோறு பொங்கதுக்கு? ஏன் கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாள் சொந்தக்காரவே நீ எல்லாரும் சேர்ந்து போட்டு சோறு பொங்க வேண்டியது, இதுக்கு ஆளு பார்க்கணுமா?
ஏன் அடுத்த நாள் டயர்டா இருப்போம்லவே. அந்த நேரம் எந்திரிச்சு நீ இட்லியை விற்கவா சாம்பாரை விற்கவான்னு எவ வருவா? உங்க வீட்டாளுவ ஒருத்தரையும் கிட்ட வர மாட்டாளுவோ. அவ்வளவு காயை வெட்டி என்ன அடுப்பங்கரையில தூக்கி போட்டுருவாவோ. இங்க பாரு போய், இப்பெல்லாம் அந்த ஆணுல இன்னில பார்த்து சோறு பொங்குவியதான் நல்லா பொங்குதாவ. நீர் சொல்லுத கேளு. இவர்ட்ட என்ன ஏதுன்னு போன பேசி வேலையை பேசும். நல்ல சோறு வைப்பாருங்க. இந்த உள்ள போய் பார்க்கும்போது எல்லாரும் நல்ல நல்லதா போட்டிருக்காவ.
உளறிட்டு கிடக்கா பத்திர, போங்க இருக்க வேலையில நீ வேற இடையில. நான் அண்ணாச்சிட்டு சொல்லியாச்சு. அவர் 1 லட்சம் ரூபா கூட வராது அவர்கிட்ட சொன்னா. 3 லட்ச ரூபா, 4 லட்ச ரூபா, இஷ்டம் போல. பணம் அங்க மரத்துல தானே காய்க்கி. ஏடி ஏடி, இப்போ இங்க வா நீ முதல்ல. வா ஊனா பதில் சொல்லாம மூஞ்சி தூக்கிட்டு போயிடாது. ஏடி, ஏ பத்திராளி, இவ எங்க உள்ளவா? இவ பேசிட்டு தானே இருக்கோம், ஒரு மரியாதை தாராளா? கோவம் வந்துன்னா அங்க மூஞ்ச அப்படி வச்சுக்கிட்டு போயிருவா. இனி அது அடுப்பாங்கரையில அவ்வளவு பாத்திரம் சட்டி எல்லாம் உடையும். என் பணம் முழுக்க இந்த கரண்டி உடையதுலயும் பானை உடையதுலயும் தான் போகுது. எடி எடி, இப்ப எதுக்கு எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டு இருக்க?
நான் யார்கிட்டையும் பேசல. யாரும் என்கிட்ட பேச வேண்டாம். நான் ஏதாவது தேவைன்னா மட்டும் கேளுங்க.
உடைச்சி எறி, அவ்வளத்தையும் உடைச்சி அங்க தூக்கி போடு.
இந்த வீடு தான், வாங்க. இந்த வீடு தான். அதெல்லாம் அல்லற சில்லறெல்லாம் பார்க்க மாட்டா, மனம் போல செய்வா. நீங்க வாங்க, அவள்கிட்ட பேசுவோம். பஜ்ராலி, ஏ பஜ்ராலி, எடி, அவன் மாப்பிள்ளை இருக்கானான்னு தெரியல, அவனுக்கு தெரியுமான்னு தெரியாது. அவனை உட்காந்துக்கிடுவான், இப்ப வருவான் என்ன? ஏ பஜ்ராலி, எடி, இங்க வாயா கொஞ்சம். ஐயோ, இவர் இங்கே தான் நிற்காரோ. சிரிச்சுட்டே போவோம். <laughs> ஏங்க, எழுதிட்டேல? எனக்கு வாரேன், நான் வெளியே வர போயிட்டு வரேன்.
சிரிக்காத நீ, எனக்கு சத்தம் கேக்குது. காதின செவிடானா? போ போ, எங்கேயும் வம்பிழுக்காம இருந்தா சரிதான். போயிட்டு சீக்கிரம் வா, அண்ணங்கன தான் உட்காந்துருக்கா வந்து ஆச்சி.
ஊர்ல நாலு மனுஷ மக்களை சேர்த்து வைக்கணும்னு தோணாது இவருக்கு. எவள்கிட்ட சண்டைக்கு போலான்னு திரிவாரு. யாச்சி, யார் இது? யாரை கூட்டிட்டு வந்திருக்காவ யாச்சி?
எவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கா, வாச்சின்னு வந்திருக்கா. இது உன் மாப்பிள்ளை இருந்தா வேணா யாசலாட்டி செய்வா. கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், காது கொடுத்து அணக்கம் சவுண்டு தரியா கொஞ்சம்.
ஏ, உள்ள வேலை பார்த்துட்டு இருந்தேன். அவர் என்ன உட்கார்ந்து தான் இருக்காரு. அவரை தாண்டி தான் வந்தேன். ஒரு வார்த்தை சொல்லல. சொல்லிடுவாரு அப்படி உங்களை. யாராச்சு இது?
எடி, பைசா கேட்டிருந்தே இல்லாட்டி அந்த பொம்பளை தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். பேசி எவ்வளவு வேணும்னு.
எவ்வளவுக்கா வேணும்? பைசா எல்லாம் கரெக்டா தந்துருவேலா? எப்படி வட்டி பைசா எல்லாம் நான் கரெக்டா இருப்பேன்க்கா. பின்ன முதல்ல தந்துட்டு வட்டியை தராம இருக்க கூடாது. ஐயோ, கொஞ்சம் சத்தம் குறைச்சு பேசுங்க. அவர் இருக்காரு. அவருக்கு தெரியாம தான் வாங்குதேன். எனக்கு இந்த குழுல அடுத்தடுத்து பைசா வரும். நான் எப்படியா மாத்தி பத்தி உங்களுக்கு பைசாவை தந்துருவேன். ஆனா கொஞ்சம் சவுண்டை மட்டும் குறைச்சு பேசுங்க, காதுல விழுந்துடக்கூடாது.
ஆமா, மாப்பிள்ளை கொஞ்சம் ஒரு இது, யார்ட்டும் பைசா வாங்கிக்கிட விட மாட்டான். சரி, நீ எவ்வளோன்னு பேசு.
ஏக்கா, பிள்ளைக்கு கல்யாணம் எடுக்க போறோம்க்கா. நிறைய ரூபா தேவைப்படுது. நீங்க ஒரு 1 லட்சம் ரூபா தந்தா போதும்க்கா. எப்படியாவது உருட்டி பரட்டி வட்டியோடி சேர்த்து உங்களுக்கு தந்துருவேன். 1 லட்சம் ரூபா? ஏக்கா, என்கிட்ட பைசா கிடையாது பாத்துக்கோங்கக்கா. வேற ஆள்கிட்ட உருட்டி பரட்டி மாத்தி உங்களுக்கு தந்துருவேன். இதுல எனக்கு லாபம் கிடையாது. வட்டி பைசாவும் அப்படியே அவர் கைக்கு தான் போக போகுது. புரிஞ்சுவாக்கா? நம்ம பின்ன நான் பாருங்க, பாவம் போல மூஞ்ச வச்சுட்டு கேக்குதுல. இந்த பாவத்துக்காண்டி யாருக்காவது ஒரு ரெண்டு மூணு பேருக்கு வாங்கி கொடுப்பேங்க்கா.
ஆமா ஆமா, இவ பாவம் பார்த்து வாங்கி கொடுக்கா. ஏன்னா இவளுக்கு வட்டி பைசா இல்லாம இங்க வெயில்ல கால் கிடக்க வந்தாலும் அங்க அடிப்பாளுவா. ஆமாட்டி, அவ பாவண்டி, அவளுக்கு இல்ல பைசாவே கிடையாது.
ஏக்கா, மாசம் 5000 ரூபா வட்டிக்கா. முதல்ல தரது வரைக்கும் மாச கணக்குக்கு வட்டி எடுத்துக்கிட்டே இருப்பாவ. சரியாக்கா? நான் எடுக்க மாட்டேன், அவர் தான்க்கா எடுப்பாரு. அதனால ஒழுங்கா வட்டியை கொடுத்துருங்கக்கா. அந்த ஆளுக்கும் எனக்கும் மூஞ்சி கறக்க வச்சிடக்கூடாது, சரியா? அதெல்லாம் தந்துருவேன்க்கா, தந்துருவேன். சாயங்காலம் போல ஆச்சியை கூட்டிட்டு வரட்டுமா? சாயங்காலம் வேண்டாம், நாளைக்கு காலையில வாங்க. நாளைக்கு நல்ல நாளா இருக்குல்ல, காலையில வாங்க, காலையில தந்துருவேன். ஏன்னா நான் இனிதான் அவர்கிட்ட போய் பேசணும். நான் ஒரு 50,000 ரூபாய் போல கேட்பேன்னு நினைச்சேன், நீங்க 1 லட்ச ரூபாய் கேக்குது இல்ல. இனிதான் அவர்கிட்ட பேசி சமாதானம் பண்ணி சரின்னு சொல்ல வைக்கணும். அதனால காலையில வாங்க. ஆ சரிக்கா, காலையில போய் ஆச்சி காலையில போய் பார்த்து பைசா வாங்கிட்டு வந்துருவானே. சரி வாரமுக்கா.
வாரேன்னு சொல்லாத, போறேன்னு சொல்லிட்டு பேசல. நடிக்கிற பத்தியாட்டி.
வேற என்ன செய்யறதுக்காச்சு, நமக்கு பணம் தேவைப்படுவில்ல, என்னத்தையும் நடிச்சுக்கிட்டு போறாளுவோ.
ஏட்டி, வட்டி பைசா மட்டும் ஒழுங்கா கொடுத்துருட்டி. அது என்னது, யாமினியா வாமினியா? அது என்ன ஏட்டி, எனக்கே ஒன்று சொல்லுவாங்கல்ல.
நாமினியாச்சி.
ஆ, அந்த வாமினி தான். வாமினி என் பேரை தான் போட்டு கையெழுத்து வாங்கியேன்னு சொல்லியிருக்கா. ஏட்டி, நீ பைசா கொடுக்கலன்னா என்ன தான் பிடிச்சி வச்சு ஓத்தடிப்பேன்னு சொல்லியிருக்காட்டி. பைசா மட்டும் கரெக்டாக கொடுத்துருண்ணா.
அதெல்லாம் கொடுத்துருவேன் ஆச்சி. பைசா விஷயத்துல நான் அந்த மாதிரி இந்த இதெல்லாம் பண்ண மாட்டேன். பைசா எல்லாம் கரெக்டா கொடுத்துருவேன். நாளைக்கு அப்போ போயிட்டு வருவோம்.
சரிட்டி. ஆமா ஏட்டி, உன் புள்ள ஏமாட்டி சரியாயிட்டாளா எப்படி? நேற்று மாப்பிள்ளை பார்க்கும்போது கடந்து ஒப்பாரி வச்சுட்டு கிடந்தாளே, எப்படி சரியாயிட்டாளா?
எங்க போட்டு சரியாக, உயிரெல்லாம் எடுக்கா. மூஞ்சைய இங்க ஆக்களை தூக்கி வச்சுக்கிட்டு ஒரு வார்த்தை சொல்லைக்கு முன்னாடி கடு கடு கடுகடுன்னு விழுந்துக்கிட்டு, கல்யாணம் பண்ணிக்க வயசுல தானே கெட்டி கொடுக்கும். ஏன்னா உங்க 5 வயசு 10 வயசுலயே கெட்டி கொடுக்கும். தலைவலி பிடிச்சது. வந்தா வந்து நின்னுட்டு வெளியே போறேன்னா, வெளியெல்லாம் போகக்கூடாது, கல்யாணம் பேசி வச்சிருக்கு, வீட்டுக்குள்ள இருன்னு அடக்கி உள்ளதுக்கு போட்டு வச்சிருக்கேன்.
ஆட பைத்தியார சிரிக்கிட்டு ஏமாட்டி அப்படி செய்ய? ஏட்டி, பிள்ளைகள பிரியா விடாண்டா மாட்டி. இனி இதையும் சொல்லிக்கிட்டு வெளியில இது பண்ண மாட்டுக்கு, அதை பண்ண மாட்டுக்குன்னு கல்யாணம் வேண்டான்ட்டு நிப்பா. அவளை பிரியா விடு. அதெல்லாம் அந்த காலம், பேசி வச்சுட்டு உள்ள அடக்கி வைக்கலாம். இந்த காலத்துல எவ அப்படி இருக்கா? கல்யாணத்துக்கு முந்தின நாள் மாப்பிள்ளை கூட ஊர் சுத்திட்டு வராளுவா. அதனால பக்கம் சொல்லே கேளு பத்திராளி, ரொம்ப போட்டு இறுக்கி பிடிச்சி வச்சுட்டு இருக்காத. இது தப்புக்கு போய் ஏதாவது ஆகி போயிரும், புரிஞ்சுவா? அவன் வெளியில போறான்னா போயிட்டு சீக்கிரம் வான்னு அனுப்பி விடு.
ஆமா பத்தேலாச்சி, அதுவும் சரிதான். ரொம்ப பிடிச்சி இறுக்கி எடுத்து வச்சு வேற எது மாதிரி ஆயிடக்கூடாது. சரியாச்சி, அவர் உள்ள இருக்காரு. மெதுவா வந்து ஒட்டு கேட்டு நிப்பாரு, நான் உள்ள போறேன்.
சரிட்டி, நானும் போறேன்.
லே தம்பி, கூட ஒரே ஒருக்க போன போடல.
என்ன என்ன நீங்க என்னன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? இப்படி நீங்க சும்மா சும்மா போற இடத்துல என்ன புடிச்சு வச்சுக்கிட்டு இருந்தேன்னு வைங்க, எங்க அம்மாட்ட போய் சொல்லி கொடுத்துருவேன்.
லே லே லே, எனக்கு ஒன்ன விட்டா யாரெல்லாம் இருக்கு அந்த ஊர்ல ஒரு பையிலையும் தெரியாது. கூட ஒரே ஒருக்க அவளுக்கு போன் போட்டு வர சொல்லல.
என்ன இங்க பாருங்க, சும்மா என்ன பத்தி உங்களுக்கு தெரியாது. எங்க வீட்ல இருக்க தெரிஞ்சுட்டே என்ன அவ்வளவுதான். சும்மா இருங்க, நான் இப்ப வருவேன்னு சொல்லுவ அவளை. என்ன விடுங்க, நான் போறேன்.
இரி தம்பி, இரி, கொஞ்சம் இரி.
ராஜேஸ்வரி அக்கா, இங்க வாங்க. என்ன என்ன எதுக்கு புடிச்சு வச்சிருக்க? அந்த அக்கா வந்துட்டாவல, விடுங்க அண்ணே.
நில்லுல தம்பி, நில்லு. என்னவாண்டி உங்க ஆச்சிக்கு?
இல்லைங்க, நம்ம ராஜேஸ்வரி பத்தி கேட்டுட்டு இருந்தாவ. எங்க மூத்தவ வெளியே போறேன்னு சொன்னால, அதுக்கு நம்ம போக கூடாதுன்னு சொன்னோம்ல. அப்படியெல்லாம் இருக்க கூடாது, கூட கொஞ்சம் கோவம் வரும்னு சொன்னாவ. பேசாம ஆச்சி சொல்லுக மாதிரி அவளை வெளியவே விடுவோங்க. போயிட்டு சீக்கிரம் வான்னு அனுப்பி விடுவோம். இல்லைன்னா அந்த கோவத்தை வச்சுட்டு பிள்ளை என்னத்தையும் செஞ்சிடக்கூடாது இல்லைங்க.
இதான் எனக்கும் தோணுச்சு. சொன்னா நீ கிடந்து ஆடுவிய. சரி, அவளை கூப்பிடு. கண்ணு, மூத்தவள, இங்க வாமா கொஞ்சம். ஏ கண்ணு, போய் கூப்பிடுட்டி. கூப்பிட்டு போயிட்டு வரேன்னா போயிட்டு சீக்கிரம் வர சொல்லு.
ஆ ஆ, சரிங்க. ஏ ராசரி, எடி.
ஒரு கல்யாணத்தை எடுக்க முன்னாடி அம்மா என்ன பெரிய பாடா இருக்கம்மா.
ராசரி, எடி, எங்க போனா? மூத்தவள, எடி. எங்க ஆளை காணும்? ரூம்ல தானே இருக்கேன்னா ரூமுக்கு தானே போன் அனுப்பி விட்டோம். படம் பார்த்துட்டு இருப்பாளோ? இல்லையே, அந்த வழியாக தான் வந்தோம். டிவி சத்தமும் இல்லை, ஆள் அணக்கமும் இல்லை. எடி, பாத்ரூம் எங்கேயும் இல்லையே. புறவாசல்ல நிக்கலான்னு பார்ப்போம். மூத்தவள, என்ன யாரையும் காணும். மூத்தவள, ஐயோ, இவ மானத்துக்கு களங்கம் ஏற்படுத்திட்டா போல இருக்குவே. மூத்தவள எங்கேயும் ஓடிக்கிட்டு போயிட்டாளா? எடி, எங்க நிக்க? என்ன விளையாட்டு போது காட்டிட்டு கிடக்காத. மூத்தவள, ஐயையோ, எல்லாம் போச்சு, மான மரியாதை எல்லாம் போச்சு. யானுங்க யானுங்க, இவ நம்மளை கேவலப்படுத்திட்டு போயிட்டாங்க. ராசமலை.